அரசியல் களத்தில் தொடர்ந்து நகைச்சுவை காட்சிகளை அரங்கேற்றி வரும் விஜயகாந்த், விழுப்புரத்தில் தொண்டர்களிடம் பணம் வசூலித்து புகைப்படம் எடுத்துக்கொண்ட நிகழ்வில் சிலை போல அமர்ந்திருந்த காட்சி அனைவரையும் நகைப்பில் ஆழ்த்தியது. சக கட்சிக்காரர்களை தாக்குவது, செய்தியாளர்களை ஏசுவது என பல கட்ட நகைச்சுவைகளை அரங்கேற்றி வரும் விஜயகாந்த் விழுப்புரத்தில் தொண்டர்களை சந்திக்கும் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தார். இந்நிகழ்ச்சிக்கு வந்த விஜயகாந்த் மேடையில் அமர்ந்திருக்க அவரது இரு பக்கத்திலும் இருக்கைகள் போடப்பட்டிருந்தன. 50 ரூபாய் கட்டணம் செலுத்தி விஜயகாந்துடன் புகைப்படம் எடுக்க அமர்வதற்காகவே அந்த இருக்கைகள் அமைக்கப்பட்டிருந்தன. விஜயகாந்துடன் இணைந்து புகைப்படம் எடுக்க பணத்தை செலுத்தி மேடைக்கு விழுந்தடித்து வந்த ஒரு சிலரும் பொம்மையைப் போல விஜயகாந்த் அமர்ந்திருந்ததைக் கண்டு அதிர்ந்தனர். அவர்களையும் ஒரு சில நொடிகள் கூட அமர விடாமல் அங்கிருந்தவர்கள் அப்புறப்படுத்தினர். எத்தனையோ பரிணாமங்களை கடந்துவிட்ட அரசியல் களத்தில் விஜயகாந்த் சிறுபிள்ளைத்தனமாக தொண்டர்களிடம் பணம் வசூல் செய்து புகைப்படம் எடுக்கச் செய்த நிகழ்வு அவரது முதிர்ச்சியின்மைக்கு மேலும் ஒரு எடுத்துக்காட்டாகவும் நகைப்பூட்டுவதாகவும் இருந்தது.